அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். அர்த்தமுள்ள இந்து மதத்தில் கண்ணதாசன் கூறுகிறார், பாவமும் குற்றமும் செய்துவிட்டு தெய்வத்தை வணங்கினால் பயன் உண்டா? ஆனால் செய்த வினையும் செய்கின்ற தீவினையும் ஓர் எதிரொலியை காட்டாமல் மறையமாட்டா? நீ விதைத்த விதைகளை நீயே அறுவடை செய்த பின்னால்தான் அந்த நிலத்தில் வேறு பயிர்களை பயிரிட முடியும். கொலை, களவு, சூது அனைத்தையும் செய்துவிட்டு குமரா முருகா என்று கூவினால் குமரன் நீ வரும் கோயிலுக்கு கூட வரமாட்டான். இதிலும் எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. என்னிடம் படம் வாங்கிய ஒருவர் படத்துக்காக வசூலான பணத்தை கணக்கு காட்டாமல் பொய்க்கணக்கு எழுதி நான் அவருக்கு 30,000 ரூபாய் தர வேண்டும் என்று கோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்தார். வேறு வழி இல்லாமல் வயிற்றெரிச்சலோடு நானும் கொடுக்க வேண்டி வந்தது. அவர் ஏற்கனவே ஒரு பணக்கார செட்டியாரையும் ஆச்சால்புரத்துக்காரர் ஒருவரையும் ஏமாற்றியவர். அவரது மூலதனமே ஏமாற்றுவதுதான். ஏமாற்றி என்ன பயன்? அவருடைய அத்தனை பணமும் பறிபோய் நகை நட்டுகளும் கூட போய் அன்றாட சோற்றுக்கே இன்று அலைமோதுகிறார். அவரை அடிக்கடி வடபழனி கோயிலில் காணலாம். உடலுக்கு சட்டை இல்லாமல் இடுப்புக்கு துண்டு கட்டி கொண்டு அந்த பாப ஆத்மா தினமும் கோயிலுக்கு வருகிறது. நெற்றியில் கட்டுக்கட்டாக விபூதி, இரண்டு காதிலும் கதம்ப பூக்கள், கையிலும் தேங்காய் பழம் கொண்ட தட்டு. அந்த மனிதர் தினந்தோறும் முருகனை தேடுகிறார். முருகனோ அவரை கண்டாலே ஓடுகிறான் போலும். இதை சொல்லிவிட்டு முடிக்கிறார். இதனால்தான் நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, தீவினை பாவம் செய்யாதே என்கிறார்கள் முன்னோர். ஆண்டவனின் அவதாரங்களே கூட அறியாமல் தவறு செய்திருப்பதாக வழக்கு கதை ஒன்று உண்டு. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஒரு முறை கங்கைக்கு குளிக்கச் சென்றாராம். அவரது அம்பரா தூணியில் ஒரே ஒரு அம்பு மட்டும் இருந்தது. அந்த அம்பை படுக்கை வசமாக வைக்கக்கூடாது என்ற மரபுப்படி அதை பூமியிலே குத்தி வைக்கிறார். ஒற்றை அம்பை ஊன்றிவை என்பது வழக்கு. அம்பை ஊன்றிய ராமபிரான் கங்கையிலே குளித்துவிட்டு கரையேறினார். ஊன்றிய அம்பை எடுத்தவர் அதில் ஒரு தேரை குஞ்சு குத்தப்பட்டிருந்தது கண்டார். பூமிக்குள்ளிருந்த தேரை குஞ்சை, தேரை என்றால் தவளை, அவர் அறியாமல் குத்திவிட்டார். தேரை குஞ்சு சாகும் தருவாயில் இருந்தது.
ராமபிரானின் கண்கள் கலங்கிவிட்டன. ஐயோ தேரையே, நான் குத்தும்போது கத்தி இருந்தால் காப்பாற்றி இருப்பேனே, ஏன் கத்தவில்லை என்றார். அதற்கு தேரை சொன்னது, பெருமானே, யாராவது எனக்கு துன்பம் செய்யும் போதெல்லாம் நான் ராமா ராமா என்றுதான் சப்தமிடுவேன். அந்த ராமனே என்னை குத்துகிறார் என்னும்போது யார் பேரை சொல்லி ஓலமிடுவேன் என்றதாம். அதை கேட்டவுடன் ராமபிரான் கண்ணீரோடு சொல்கிறார், தேரையே, என்னை மன்னித்து விடு, இது நான் அறியாமல் செய்த பிழை. தேரை சொன்னது, பெருமானே, அறியாமல் செய்கின்ற பிழைகள் அப்போதே மன்னிக்கப்படுகின்றன என்று சொன்னது உன் வாக்குதானே என்று சொல்லி தேரை உயிரை விட்டது. அந்த தேரை அறியாமலேயே அது முக்தி அடைந்தது. ராமபிரான் மனித ரூபத்தில் இருந்ததால் அவருக்கும் தெரியாமலேயே அந்த திருவிளையாடலை நடத்தி அதற்கு முக்தி கொடுத்திருக்கிறார். பாவம் என்றால் என்ன? செய்த பாவத்திற்கு தீர்வு உண்டா? நம் சான்றோர் பெருமக்கள் சொல்வதை பார்த்து தெளிவோம். பாவம் என்றால் பெரிய அறங்களை சிதைத்தல் என்கின்றனர். இதனை புறநானூற்று பாடல் ஒன்று சொல்கிறது பாருங்கள். ஆண்முலை அறுத்த அறனிலோர்க்கும் மான் இழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கின் கழுவாயும் உளையென நிலம்புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில் என அறம்பாடின்றே ஆயிழை கனவ. அதாவது பசுவின் முலையை அறுத்த தீவினையாளர்களுக்கும் சிறந்த அணிகலன்களை அணிந்த மகளிரின் கருவை அழித்தவர்களுக்கும் பெற்றோர்களுக்கு தவறு இழைத்தவர்களுக்கும் அவர் செய்த கொடிய செயல்களை ஆராயும் எடுத்து அவர் செய்த பாவச் செயல்களின் விளைவுகளிலிருந்து நீங்குவதற்கு பரிகாரம் உண்டு. ஆனால் உலகமே தலைகீழாக பெயர்ந்தாலும் ஒருவன் செய்த நற்செயல்களை அழித்தவர்களுக்கு, அதாவது மறந்தவர்களுக்கு அவற்றின் விளைவுகளிலிருந்து விடுதலை இல்லை என்று அறநூல்கள் கூறுகின்றன என்பதை இது சொல்லுகிறது. எல்லா வகை பாவங்களுக்கும் கழுவாய் உண்டு. ஆனால் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில் செய்ததை செய்தி என அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறார் இப்பாடல் இயற்றிய ஆலத்தூர் கிழார். இனி திருக்குறள் என்ன சொல்வது என்ப பார்ப்போம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை சேநன்றி கொன்ற மகற்கு என்ற திருக்குறள் நமக்கு தெரியும். இது போன்றே நன்றி மறவாமை என்பதை பற்றி நிறைய குறள்கள் எழுதியிருக்கிறார். ஒருவர் நமக்கு செய்த நன்மைகளை மறந்தவர் ஒரு காலம் அந்த பாவத்திலிருந்து விடுபட வழி இல்லை என்கிறார் வள்ளுவர். உலகில் எவ்வளவோ பெரிய பெரிய பாவங்கள் இருக்கின்றன. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, துரோகம், சூது, சூறையாடல் என்று ஆயிரக்கணக்கில் குறைகள் இருந்தது, குற்றங்கள் இருக்கின்றன, தீவினைகள் இருக்கின்றன. அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த நன்றி மறந்ததை மட்டும் வள்ளுவர் ஏன் இவ்வளவு பெரிதாக சொல்கிறார்?
பசுவின் மடியை அறுத்தவர், பெண்ணின் கருவை சிதைத்தவர், ஆசிரியரை கொன்றவர் என்றெல்லாம் பெரிய கொடுமைகள் குற்றங்கள் இருந்தோம். நன்றி மறப்பது என்ன பெரிய குற்றமா? ஏதோ மறந்துவிட்டது, அந்த பாவத்துக்கும் ஒரு வடிகாலே இல்லை என்கிறார் வள்ளுவர். பின் நம்மை சுற்றி பார்ப்போம் என்ன நிகழ்கிறது என்று. பிள்ளைகள் பெற்றோரின் துன்பங்களை தியாகங்களை மதிப்பதில்லை. என்ன பெரிதாக செய்துவிட்டீர்கள், உலகத்தில் இல்லாத ஒன்றையா செய்து விட்டீர்கள், நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் கடமைதானே, நானா உங்களை பெறச் சொன்னேன் என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஊன் மறந்து உறக்கம் மறந்து தங்கள் இன்பங்களை எல்லாம் தியாகம் செய்து பெற்றோரிடம் ஒரு நன்றி பாராட்டுதல் இல்லை. மாணவர்கள் ஆசிரியர்களை கேலி செய்கிறார்கள், கேலி பெயர் வைத்து அழைக்கிறார்கள். என்ன பெரிய ஆசிரியர், ஒரு வாரம் கொடுத்தால் அவரை விட நான் அதிகம் தெரிந்து கொள்வேன், இன்டர்நெட்டில் போனால் எல்லாம் கிடைக்கும், மேலும் அவர் என்ன இலவசமாக சொல்லித் தருகிறார், ஃபீஸ் கட்டுகிறோம் இல்லையா என்று பேசுகிறார்கள். கல்விக்கண் திறந்த ஆசிரியர்கள் பால் கூட ஒரு நன்றி இல்லை. நோயாளிகள் மருத்துவரை மதிப்பதில்லை, கேலி பேசுகிறார்கள், மட்டம் தட்டுகிறார்கள். வழிபோக்கி உயிர் காக்கும் மருத்துவர் மேல் ஒரு நன்றி கூட கிடையாது. தொழிலாளிகள் மேலதிகாரியை மதிப்பது இல்லை, வேலை செய்யும் நிறுவனத்தை மதிப்பது இல்லை. வேலை தந்து சம்பளம் தந்து சமூகத்தில் ஒரு மதிப்பு தந்த நிறுவனம் அதன் மீது ஒரு நன்றி பாராட்டுதல் கூட கிடையாது. அவர் பணி செய்த BSNL நிறுவனத்தில் வேலை பார்த்து தன்னை உயர்த்தி கொண்ட ஒருவர் வேலையில் இருக்கும்போதே லா படித்து ஓய்வு பெற்று வக்கீலாக பணி செய்த போது தான் உயர்வு பெற்றது நிறுவனத்தால் என்பதை கூட சொல்லாமல் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். ஏன் நம்மில் கூட சிலர் நம் துறை பற்றி தாழ்வாக பேசுகிறார்கள். நன்றி இல்லாமல் பொதுமக்கள் அரசாங்கத்தை அரசு அதிகாரிகள் செய்யும் நன்மைகளை எல்லாம் நினைத்து பார்ப்பது கூட இல்லை. கணவன் செய்த நன்மைகளை மனைவி நினைப்பதில்லை, மனைவி செய்த நன்மைகளை கணவன் நினைப்பதில்லை. இப்படி நன்றி மறந்துவிட்டு மற்றவரிடமிருந்து மட்டும் நாம் நன்றியை எதிர்பார்க்க முடியுமா? இப்படி ஒரு சமுதாயமே, ஒரு நாடே நன்றி மறந்து இருந்தால் என்ன ஆகும்? கண்ணுக்கு தெரிந்து நல்லது செய்தவர்களுக்கே நன்றி சொல்லாதவர்கள் அரிதினும் அரிதான மனித பிறவியையும் அழகாய் வாழ அனைத்து அமைப்புகளையும் அண்ட சராசரங்களுக்கு இடையே படைத்து காத்து வருபவனது இறைவனது செயலுக்கு நன்றி கூறுவார்களா? அனைவரையும் தாங்கும் அன்னை இயற்கையை மதிப்பார்களா? இப்படி நன்றி மறந்து தெரியும் போது பெற்றோருக்கு பிள்ளைகள் மேல் உள்ள பாசம் போகும், ஆசிரியருக்கு மாணவன் மேல் உள்ள அபிமானம் போகும். நோயாளி என்ன ஆனால் என்ன, எனக்கு வர வேண்டிய வருமானம் வந்தால் போதும் என்ற மருத்துவர்கள் நினைக்க தொடங்கி விடுவார்கள். தொழிலாளியை நசுக்கி லாபம் சம்பாதிக்கலாம் என்று முதலாளிகள் நினைக்கிறார்கள். இந்த பட்டியல் மிக நீளமானது. ஒரு சமுதாயமே சிதைந்து போகும். யாருக்கும் யார் மேலும் ஒரு நன்றி இருக்காது. நன்றி அறிதல் இல்லை என்றால் செய்த உதவிக்கு கைமாறு செய்ய வேண்டும் என்ற கடமை உணர்வும் தோன்றாது.
சுயநலமே பிரதானம் எனும் காட்டுமிராண்டி கூட்டம் உருவாகும். ஒரு தலைமுறையில் இருந்து அடுத்த தலைமுறைக்கு அது இன்னும் மோசமாக பரவும். ஒருவரை ஒருவர் சார்ந்து இணைந்து கொடுத்து வாங்கி வாழும் மேன்மை போகும், சமுதாயமே அழியும். மாறாக உணவு தரும் விவசாயி, ஆடை தரும் நெசவாளி, ஆசிரியர், மருத்துவர், பெற்றோர், உடன் பிறந்தோர், நண்பர், உறவினர் என்று எல்லோரிடமும் நன்றி பாராட்டி வாழ்ந்தால் வீடும் நாடும் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். எனவேதான் நன்றி மறப்பதை பெரிய பாவமாக சொல்கிறார் வள்ளுவர். யாரெல்லாம் நமக்கு நன்மை செய்தார்கள் என்று நினைத்து பார்ப்போம். அந்த நன்மைகளை மறக்காமல் இருப்போம். உயர் வள்ளுவம் காட்டும் வழி செல்வோம். நன்றியை கொல்லாதீர்கள், உலகத்தில் வாழுங்கள், எல்லோரையும் வாழ விடுங்கள் என்பதை உறக்கச் சொல்வோம் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி ஒரு நாள் இனி ஒரு பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன்.